கைஸ், நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ் திருமேனி அவர்களோட ஒரு செம்மையான இன்டர்வியூ ஒன்று பார்த்தோம். அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்குது. ஸோ இதில் நம்ம ஏகே ஃபேனுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அஜித் சாரும் ஃபேன்ஸுக்காக மிகப்பெரிய நன்றி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசினேன். அவருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பி. பட் சில தற்குறிஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் படம் ஃப்ளாப்பு அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு திரியிறாங்க. அதை பற்றிலாம் அவருக்கு எந்த கவலையும் கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த படத்தை ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் என்னோட from heart to the core லெவலில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்லேயும் பார்த்தீங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மிகப்பெரிய சந்தோஷத்தோட தான் இந்த படத்தை பண்ணேன். அதே மாதிரி இந்த படம் இப்போ மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது. இதற்கு முதல் நன்றி பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸ்க்கு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அஜித் சாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு. படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸில் லைக்கா ப்ரொடக்ஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்காங்க. எந்த விதத்துலையும் யாருக்கும் நஷ்டம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல லாபம் தான். அதே மாதிரி தியேட்டர் ஓனர்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல லாபம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் நல்ல லாபம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. Guys, இந்த ஒரு விஷயம் கேட்கறதுக்கு தான் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமான வெயிட்டிங் பண்ணிருந்தோம். என்ன தான் வந்து நிறைய பேர் மிக்சட் ரிவ்யூஸு, படத்தோட நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் வந்து ரூமர்ஸை கிளப்பி விட்டாலும் படம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மைண்டு ப்ளோயிங் ஒரு படமாக இருந்துச்சு. ஸோ இப்போ ஃபேன்ஸ் எதிர்பார்த்த மாதிரி படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டு. ஸோ இந்த ஹிட்டுக்கு மிகப்பெரிய காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே தான். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. ஸோ ஏகேக்கு அப்புறமா படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸ், க்ரூஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எஃபர்ட்டை போட்டு அவங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்புட்டை கொடுத்துருந்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மாபெரும் வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவே நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கு மிகப்பெரிய அளவுல நன்றி சொல்லியிருக்காராமா மகிழ் திருமேனி கால் பண்ணி. இதை பற்றி ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.